Cuddalore அருகே பயங்கரம். ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் எரித்து கொலை.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
Rajasthan மாநிலத்தை சேர்ந்தவர் கமலேஸ்வரி சுரேஷ்குமார் தம்பதிகள். இந்த தம்பதிகள் பல ஆண்டுகளா நெல்லிக்குப்பம் பகுதியில் உள்ள ஜோதி நகரில் வசித்துட்டு வராங்க. சுரேஷ்குமார் நெல்லிக்குப்பத்தில் உள்ள இஐடி சர்க்கரை ஆலையில் மருந்து ஆளுநரா பணிபுரிந்து ஓய்வு பெற்ற நிலையில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு வயது மூப்பு காரணமா உயிரிழந்துட்டாரு. சுரேஷ்குமார் கமலேஸ்வரி தம்பதிக்கு இரண்டு மகன்கள். மூத்த மகன் சுரேந்திரகுமார், வயது நாற்பத்தி ரெண்டு. இவர் ஆந்திராவில் உள்ள காக்கிநாடா பகுதியில குடும்பத்தோட வசித்துட்டு வராரு. இரண்டாவது மகன் சுகந்தகுமார். கணவர் மறைவுக்கு பிறகு கமலேஸ்வரி அவரது இரண்டாவது மகன் சுகந்தகுமார் மற்றும் பேரன் நிசாந்த் ஆகியோரோட வசித்துட்டு வராங்க. சுகந்தகுமார் திருமணமாகி சில வருடங்களிலேயே மனைவியுடன் விவாகரத்தான நிலையில் தாயுடன் வசித்துட்டு வராரு. சுகந்தகுமார் ஹைதராபாத்தில் உள்ள ஐடி நிறுவனத்தில் பணிபுரிஞ்சிட்டு வராரு. பதினைந்து நாட்கள் அலுவலகத்திலும் பதினைந்து நாட்கள் வீட்டிலிருந்தும் பணிபுரிவார். இந்த நிலையில தான் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு ஹைதராபாத்தில் பணியை முடித்துவிட்டு வீட்டிற்கு திரும்பியிருக்காரு. அதே தினம் தாயார் கமலேஸ்வரி உறவினர் வீட்டிற்கு துக்க நிகழ்ச்சிக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அவங்களும் இரவு எட்டு மணிக்கு வீட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த நிலையில இவர்களின் வீட்டு வேலை செய்யும் பணிப்பெண் சனிக்கிழமை காலை வீட்டிற்கு வந்து பார்க்கும் பொழுது வெளிப்புற இரும்பு கேட் பூட்டி இருந்திருக்கு. வீட்டுல யாரும் இல்ல அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க திரும்பி அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த நிலையில தான் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால அவங்க பணிக்கு வரல பணிப்பெண். திங்கட்கிழமை காலை பணிப்பெண் வந்த நிலையில தான் இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. பணிப்பெண் ஜன்னல் வழியா புகை வருவதை கண்டு அக்கம் பக்கத்தினர் மற்றும் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. பூட்டப்பட்டு இருக்கும் வீட்டுக்குள் இருந்து புகை மற்றும் துர்நாற்றம் வெளியே வந்திருக்கு. இதனை அடுத்து அக்கம் பக்கத்தினர் காவல்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்ததின் பேரில் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து வீட்டை திறந்து பார்க்கையில் கமலேஸ்வரி, சுதன்குமார், இவரது மகன் நிசாந்த் ஆகிய மூவருமே பாதி எரிந்த நிலையில் பிணமா கிடந்திருக்காங்க. மேலும் வீடு முழுவதும் இரத்தக்கரை பரவி இருக்கு. இதனால யாரோ மூவரையும் கொலை செய்து விட்டு அவர்களை எரித்து சென்றிருக்கலாம் என்ற சந்தேகம் காவல்துறையினருக்கு எழுந்திருக்கு. இவர்கள் மூவரையும் ஆளுக்கு ஒரு அறையில் தீ வைத்து கொளுத்தி இருக்காங்க. கடந்த பதிமூணாம் தேதியே கொல்லப்பட்டிருக்கலாம் என விசாரணையில் தெரிய வந்திருக்கு. இந்த கொலை வழக்கு குறித்து ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஐடி ஊழியர், அவரது தாய் மற்றும் மகன் மூவரின் கொலை குறித்து காவல்துறையினர் தீவிர விசாரணை நடத்திட்டு வராங்க. இதற்கு உண்டான காரணம் என்ன என்பது வெகு விரைவில் தெரிய வரும்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.